பிரித்தானியாவில் உணவுப் பொருட்களுக்கான விலைகள் மிக வேகமாக உயர்ந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. அதிகாரப்பூர்வ புள்ளி விவர அலுவலகம் சமீபத்தில் வெளியிட்ட தரவுகளின்படி உணவு மற்றும் மது அல்லாத பானங்களின் விலை ஆகஸ்ட் மாதம் ஐந்து தசம் ஒரு வீதமாக உயர்ந்துள்ளது. மாட்டிறைச்சி, எண்ணெய், பால் மற்றும் சாக்லேட் விலைகள் தொடர்ந்து உயர்ந்து வருகின்றன. மேலும் உணவு மற்றும் மது அல்லாத பானங்களின் விலை ஆண்டுக்கு ஐந்து தசம் ஒன்று என்ற விகிதத்தில் உயர்ந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாறாக சில பொருட்களான ஒலிவ் எண்ணெய், பாஸ்தா மற்றும் சர்க்கரை போன்றவை விலை குறைய அல்லது மந்தமான வளர்ச்சியை தந்துள்ளன. மொத்த அளவில் பொருட்களின் விலை உயர்வு கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மூன்று தசம் எட்டு வீதமாகவே உள்ளது. இது அக்டோபர் துவக்கம் போலவே ஜூலை மாதத்திலுள்ள வீதத்துடன் இணக்கமாகும். உணவு விலை வளர்ச்சி இந்த மாதம் ஐந்து மாதங்களாக தொடர்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய தொடர் வளர்ச்சி கடந்த பதினெட்டு மாதங்களில் பாரிய அளவிலானதாகும். உயர்ந்த செலவுகள் இருந்தபடியும் சில துறைகளில் விலை உயர்வுகள் குறைவாக உள்ளன. உதாரணமாக விமான கட்டணங்கள் போன்றவை கடந்த ஆண்டோடையிலோ மாதம் மாறியதோ கூட மாறுபாடு குறைவாக உள்ளது. முடிவாக இந்த உணவு விலை உயர்வு குடும்பங்களின் பொருளாதார நிலையை மேலாண்மை செய்ய புதிய சவால்களை உருவாக்கியுள்ளது.